Hi friends, welcome back to Prabha A to Z jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஃபவுண்ட்ரி பேஸில் இருக்கிற கம்பெனி ஓப்பனிங்கை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேக்ஸிமம் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு ஹை சேலரி கொடுத்துட்ருக்காங்க. இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு கொடுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒர்க் லொக்கேஷன், இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஐடிஐ படித்தவங்க, டிப்ளமோ, பிஇ, Any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இப்போ கரண்ட்டாக முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை already automobile sector, manufacturing sector work பண்ணிவிட்டு ஒரு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா மேல், ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பது வயசுக்குள்ள இருக்கிற எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. மூணு ஷிஃப்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் கிரே சேலரி பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. இஎஸ்ஐ, பிஎஃப் இதெல்லாம் பிடிச்சது போக டேக் ஹோம், அதாவது உங்கள் கையில் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கிடைக்கும். அது போக நீங்கள் ஒன் இயர் இந்த கம்பெனியில் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய சேலரி இருபதாயிரம் வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் கம்பெனிக்குள்ளேயே உங்களுக்கு கேண்டீன் வசதி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அக்கமடேஷனும் கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து அந்த நியர்பை சரௌண்டிங் ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்தை பற்றியும் இந்த வேலையை பற்றியும் ஃபுல் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு கூட நீங்கள் இமீடியட்டாக போய் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்பு தான். எந்த ஒரு அமௌண்ட் உங்கள்கிட்ட வாங்க மாட்டாங்க. நம்ம Prabha A to Z jobs ரெஃபரன்ஸில் போனால் ஒரு வேளை அவங்க கால் பிக் பண்ணலைன்னா உங்களுடைய ரெஸ்யூமை வாட்ஸ்அப்பில் ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான இன்டர்வியூ ஷெட்யூல் பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடி இருந்தால் அவங்களுக்கும் இந்த வேலையை பற்றில ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு கொடுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அந்த குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க.